இந்த வீடியோவில் சொல்லப்போகிறது கொரியாவில் மத மாற்றங்களை பற்றியது. அங்கே பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. கொரியாவில் மொத்தம் 13 ஜனாதிபதிகள் இருந்துள்ளனர். அதில் 8 பேரும் புரொட்டஸ்டன்ட் கிறிஸ்தவர் அல்லது கத்தோலிக் கிறிஸ்தவர்களாவர். மிக அதிகமானவர்கள் புரொட்டஸ்டன்ட் கிறிஸ்தவர். கொரியாவில் முன்பு கத்தோலிக்கரும் பின்னர் இவாஞ்சலிக்கல் கிறிஸ்தவர்களும் இருந்தனர். ஆனால் அதிலுள்ள மிகப்பெரிய பிரச்சனை அடைந்தது. அந்த நேரங்களில் அவர்களின் ஒரு கொரியன் பாரம்பரியம் உள்ளது. கொன்ஃபியூஷியன் என்று கூறும் ஒரு சமூகம் உள்ளது. எப்படி இது உச்சரிக்கப்படுகிறது என தெரியவில்லை. அந்த வார்த்தையே எனக்கு தோன்றுகிறது. இந்த சமூகத்தின் பகுதியாக அங்கே பெண்களுக்கு எந்த சுதந்திரமும் கொடுக்கவில்லை. அதாவது கடந்த 30-40 வருடங்களாக பல கொரியாவின் அலுவலகங்களில் பெண்களுக்கு கண்ணாடி வைக்கப்பட்டு தனி அறை போன்றது. காரணம், பெண்களுக்கு எந்த சுதந்திரமும் இல்லை, வேலை செய்ய அனுமதி இல்லை. அதாவது ஆண்களுக்கு எப்போதும் ஒரு மெயில் ஷோவினிஸ்டிக் போன்ற ஒரு உள்நாட்டு பொழுதுபோக்கு இருந்தது. இந்த பெண்கள் என்ற பாணியில ஒரு கொரியன் சமூகத்தின் பாரம்பரியம் என்று கூறப்படுகிறது. இது உண்மையில் அடக்கப்பட்டது. உண்மையிலெல்லாம் கீழ்த்தரமாக. அவர்கள் இப்போதுதான் ஒரு கடந்த 10, 25, 30 வருடங்களாக கொரியாவில் பெண்கள் வேலைக்கு செல்கின்றனர். பொதுவிடங்களில் வருவதும் இசையில் எல்லாம் பங்கேற்பதும். உங்களுக்கு கொரியன் இசையெல்லாம் மிகவும் பிரபலமானது. உலகளவில் இந்தியாவிலும் பல கொரியன் கச்சேரிகள் நடைபெறுகின்றன. ஆனால் கொரியாவின் மிகப்பெரிய மாற்றம் என்று கூறினால் 1907 ராபர்ட் எச் ஹார்டி என்ற கனடிய போதகர், பின்னர் ஒரு அங்கே உள்ள ஒரு லோக்கலாக இருந்த கொரியாவின் முதல் பாஸ்டர், அவர்களின் பெயரை மறந்துவிட்டேன். 1907 கூறப்படும் பெரிய புனருத்தானம் அங்கே நடந்தது. இதற்கு பிறகு நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, கொரியா என்று கூறும் நாடு இன்று 2024 25 அமெரிக்காவை விடவும் அதிகமாக உலகில் மிஷன் பெந்தகோஸ்டல் மிஷன் வேலைக்கு, அதாவது மிஷனரி வேலைக்கு மிக அதிகமாக நிதி செய்யும் நாடாக மாறிவிட்டது. பலர் தவறாக புரிந்து கொண்டிருக்கின்றனர் அமெரிக்காவே முதன்மை என்று. அது தவறு. அதே போல உலகில் 2,000க்கும் மேற்பட்ட பேர் கொரியாவில் இருந்து வரும் மக்கள் உலகின் பல பகுதிகளில் மிஷன் வேலைக்கு ஈடுபட்டுள்ளனர். பின்னர் மற்றொரு விஷயம், கொரியா உண்மையில் ஒரு நேரத்தில் ஒரு 10-20 வருடங்கள் முன்பு எல்லாம் புத்திஸ்டுகளை, புத்திஸ்ட் இயக்கத்தை இந்தியாவில் இருந்த தலேலாம, அதே போல இலங்கையிலும் அங்கே இருந்த புத்திஸ்ட் இயக்கத்தை, அங்கேயுள்ள அரசை, அங்கேயுள்ள பல நிறுவனங்களும் கார்பரேட்டுகளும் எல்லாம் உண்மையில் பொருளாதார உதவியை செய்திருந்தனர்.
இந்த பொருளாதார உதவி விலகியதுதான் உட்பட வடகிழக்கில் உள்ள பல புத்திஸ்ட் மடங்கள் எல்லாம் தொய்வுற்று போனது, பலவும் மூடப்பட்டது உட்பட தலாய் லாமாவின் விஷயம் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய கஷ்டம். காரணம், இந்த நாடுகளிலிருந்து வரும் அனைவரும் மாறிவிட்டதால் அவர்களுக்கு நிதி இவர்கள் நிறுத்தினார்கள். இதன் மற்றொரு காரணம் என்னவென்றால், ஏன் இலங்கை நெருக்கடியில் இருந்தது என்பதே கொரியாவின் ஒரு ஆதரவு இல்லாமல் இருந்தது. நீங்கள் யோசிக்கவும், கொரியன் பொருளாதாரம் எவ்வளவு? கொரியன் பொருளாதாரம் என்று கூறினால் உலகின் 13வது மிகப்பெரிய பொருளாதாரம். புரிந்து கொள்ளுங்கள், அங்கே 5 கோடி 70 லட்சம் மக்கள் மட்டுமே உள்ளனர். அவர்களின் அளவு என்று கூறப்படும் பொருளாதாரம் 123 ட்ரில்லியன் ஆகும். அவர்களின் பொருளாதாரம் என்று வைத்தால் வலிமையாக முன்னேறும் ஒரு பொருளாதாரம். அதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். இந்த கொரியாவில் புனருத்தானம் ஏற்பட்ட இயக்கம் கடந்த 30-40 வருடங்களில் இந்த கொரியன் புனருத்தானம் என்று கூக்குரல் எழுப்பியது. அது புரிந்து கொள்ள வேண்டிய நிகழ்வு. பல கொரியன் ஜனாதிபதிகளின் மனைவிகளும் அவர்களின் குடும்பத்தினர் பெண்களை முழுவதும் விலக்கி வைத்திருந்தனர். ஒரு நேரத்தில் அவர்களின் பழைய கொரியன் பாரம்பரியத்துடன் தொடர்பானவர்களை இந்த நேரத்தில் இப்போதைய கொரியன் ஜனாதிபதி கத்தோலிக்கர். முன்பு இருந்த கொரியன் ஜனாதிபதி அது புரொட்டஸ்டன்ட் பெந்தகோஸ்டல் நம்பிக்கை உடையவர், அதாவது புனருத்தானத்தின் பகுதியாக இருந்தவர். பின்னர்தான் கொரியா என்று கூறப்படும் நாடு, நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் எப்படி இவ்வளவு நிதி செய்கிறது என்று. உங்களுக்கு சில விஷயங்கள் அதை பற்றி நீங்கள் படிக்கலாம். நாம் பயன்படுத்தும் சாம்சங் எல்ஜியின் போன், அதே போலவே ஹியூண்டாயின் கார்கள், அதாவது நீங்கள் அறிந்திருக்கலாம். நீங்கள் கொரியாவின் முதல் 10 மிகப்பெரிய கார்ப்பரேட்டுகள், அது உலகளாவிய கார்ப்பரேட், அது இந்தியாவிலும் உள்ளது. உண்மையில் இந்த கார்ப்பரேட்டுகள் கொரியாவின் நீங்கள் எடுத்தால் இந்த 30% என்று கூகுளிலும் மற்ற எதுவும் எல்லாம் கூறுவது தவறு என்று கூறுவதன் காரணம் இதுதான். இந்த மிகப்பெரிய கார்ப்பரேட்டுகளை எடுத்தால் அவர்கள் எல்லாம் கிறிஸ்தவர்களாக நம்பிக்கை உடையவர்களாக அறிவிக்கப்பட்டுள்ளனர். அதே போலவே இவர்களின் நிதி என்று கூறப்படும் நிறுவனங்கள், அதாவது இவ்வளவு பெரிய நிறுவனங்கள், இந்த நிறுவனங்களின் 20% லாபம் அவர்கள் மிஷன் பணிகளுக்கு, இந்த பெந்தகோஸ்தல் ரிவைவல் இந்த கூறும் நிகழ்ச்சிக்காக காஸ்பலுக்காக செலவிடுகின்றனர். அளவை நீங்கள் யோசிக்கவும், அமெரிக்காவை விட அதிகம் செலவிடுகின்றனர். அதே போலவே நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், கொரியாவில் உள்ள மிஷனரிகள் ஆப்கானிஸ்தானில் மிகவும் செயல்படுகின்றனர், பாகிஸ்தானில் மிகவும் செயல்படுகின்றனர். இப்போது அவர்கள் நுழைந்துள்ளனர் ஈரானிலும் சிரியிலும் அரேபியன் உட்பட சவுதி அரேபியாவிலும் இந்த மிஷனரிகள் மிகவும் செயல்படுகின்றனர். அதனுடன் தொடர்பாக தாலிபானுடன் பிரச்சனை ஏற்பட்ட நேரத்தில், பாகிஸ்தானுடன் பிரச்சனை ஏற்பட்ட நேரத்தில் அவர்கள் மிகவும் செயல்படுகின்றனர். காரணம், அவர்கள் முதல் தலைமுறை கிறிஸ்தவர்கள். அதே போல இந்த நிறுவனங்களில், அதாவது நான் கூறும் முக்கிய நிறுவனங்களில் கொரியாவில் அங்கு ஒவ்வொரு வாரமும் பைபிள் படிப்பு உள்ளது.
அது தேவையானவர்கள் கலந்து கொள்ளலாம், தேவையில்லாதவர்கள் கலந்து கொள்ளாதீர்கள். அதாவது கொரியாவின் இருப்பு என்று கூறுவது உலகளவில் இன்று நடைபெறும் ரிவைவல் இயக்கத்திற்கும் பெந்தகோஸ்தல் இயக்கத்திற்கும் மிகவும் அதிகம் பங்களிப்பு செய்த, அதாவது பொருளாதாரம் கொடுக்கும் நாடாக உள்ளது. இல்லையெனில் நீங்கள் நினைப்பது போல அமெரிக்கா அல்ல. அதாவது தவறாகவே மக்கள் தவறாக புரிந்துள்ளனர். அதே போல உலகில் மிகவும் அதிகம் பைபிள்கள் அச்சிடுவது கொரியாவில் இருந்து. கொரியாவில் உள்ள ஒரு வாழ்க்கை என்று கூறுவது முழுமையான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையாக மாறியுள்ளது. இந்த கனேடியன் இந்த நிகழ்வு அதற்கு பிறகு கொஞ்சம் நின்று இந்த கூறும் கத்தோலிக்குகள் இருந்த நேரத்திலும் புராட்டஸ்டன்ட் அதாவது இவாஞ்சலிகள் கிறிஸ்தவர்கள் இருந்த நேரத்திலும் கூட கொரியாவின் அந்த கலாச்சாரம் என்று கூறப்படும் இந்த பெண்களை அடிமைப்படுத்தும் நிகழ்வு அப்போதும் இருந்தது. ஆனால் பெந்தகோஸ்த் ரிவைவல் கொரியாவில் அடித்த பிறகு அது முழுவதும் மாறியது. இப்போது புரிந்து கொள்ளுங்கள், இந்தியாவிலும் இந்த கொரியன் மிஷனரிகள் மிகவும் செயல்படுகின்றனர். அவர்கள் மிகவும் அதிகம் செயல்படும் போது வடகிழக்கு இந்த கூறும் புத்திஸ்டுகளை மாற்றுவதற்காக மிகவும் அதிகம் செல்கின்றனர். அதே போல பல கொரியன் நிறுவனங்களும் உள்ளன இந்தியாவில். இவர்களின் மக்கள் மிகவும் தெளிவாக உள்ளனர். அவர்கள் திறந்த வெளியில் கூறும் விஷயம், அவர்கள் பல கிரிப்டோ கிறிஸ்தவர்கள், அப்படி பிரச்சனை இல்லை. புதிய கொரியாவின் வரும் கணக்குகள் வருவதற்கேற்ப, அதாவது மற்றொரு சர்வதேச அமைப்பு கூறுவது, மதத்தை பற்றி ஆராயும் அமைப்பு கூறுவது, கொரியாவில் சுமார் 70% அதிகம் இந்த கூறும் பெந்தகோஸ்தல் நம்பிக்கையாளர்கள், பல கத்தோலிக்கர்கள் அவர்கள் மாற்றப்பட்டு கத்தோலிக்கில் இருந்து இந்த கூறும் பெந்தகோஸ்தலுக்கு சென்றுள்ளனர். அங்கிருந்த பேப்டிசத்தில் இருந்து இந்த பெந்தகோஸ்தலுக்கு பெரிய ஒரு இயக்கம் கொரியாவில் நடந்தது. இன்று மிகவும் அதிகம், சுமார் 2,7,000க்கும் மேல் கொரியன் அரசு வெளியிடும் கணக்குகள். அவர்கள் உலகில் எல்லா இடங்களிலும் மிஷன் பணிகளில் ஈடுபடுகின்றனர். இவர்களின் நிதி முழுவதும் கொடுக்கின்றது கொரியாவில் உள்ள நிறுவனங்கள். அதாவது கொரியா என்று கூறப்படும் நாடு, புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் இந்த கூறும் புத்திஸ்ட் என்று கூறப்படும் இயக்கம் கூட இல்லாமலானதற்கு காரணம் கொரியா என்று கூறப்படும் நாடு. காரணம், அவர்கள் முழுமையாக பெந்தகோஸ்தல் நிகழ்வுக்கு திரும்பிய பிறகு புத்திஸ்டுகளுக்கு கொடுக்க வேண்டிய பொருளாதார உதவி அவர்கள் முழுமையாக நிறுத்தினர். அதிலே பல நாடுகளும் பாதிக்கப்பட்டன. இந்த புத்திஸ்ட் மொனார்க் அவர்கள் பாதிக்கப்பட்டனர். பல புத்திஸ்ட் இயக்கங்களும் அவர்களும் பாதிக்கப்பட்டனர். இப்போது புரிந்து கொள்ளுங்கள், கொரியாவில் உள்ள புத்திஸ்டுகளின் வீழ்ச்சி மிகவும் கூர்மையாகவே இந்த கூறப்படுகிறது. அவர்களின் ஆசிரமங்களும் இதை நடத்த பணம் இல்லை. பலரும் அங்கிருந்து எங்காவது மாற்றி செல்கின்றனர். அதாவது அவர்களின் பல சந்நியாசிகளும் இந்த நிகழ்வுகளை நிறுத்தத் தொடங்கினர். கொரியாவில் காணப்படும் பல புத்த கோவில்களும் இன்று பலவும் அங்கு மக்கள் இல்லாமல் மாறியுள்ளனர்.
அங்குள்ள ஒவ்வொரு தேவாலயங்களும் பால் யோங்கிச்சோ என்று கூறப்படும் நபரின் தேவாலயம் என்று கூறுவது சுமார் 8 லட்சம் பேர், அதாவது மிகப்பெரிய அளவில் மக்கள் கூடுகின்றனர். இதுவும் எல்லாம் சேர்த்து கணக்கீடு செய்யும் போது கொரியா என்று கூறப்படும் நாடு இனி வரவிருக்கும் நேரத்தில் உலகில் மிகவும் அதிகம் இந்த கூறும் பெந்தகோஸ்தல் மிஷனுக்காக, அதாவது ரிவைவலுக்காக பங்களிக்கப் போகின்றது. அமெரிக்காவில் இருந்து மாறும். முன்பு இந்த LMSும் லண்டனிலிருந்து மக்கள் செல்வார்கள், அயர்லாந்து, ஸ்கொட்லாந்து இந்த கூறும் நாடுகளிலிருந்து செல்வார்கள். ஆனால் இன்று மிகவும் அதிகம் செல்வது கொரியாவிலிருந்து. அதே போல கொரியாவின் மிகவும் பெரிய வியாபாரிகள், அதாவது நிறுவனங்கள், நீங்கள் யாரை எடுத்தாலும், எது கொரியன் நிறுவனம் எடுத்தாலும் அவர்கள் நிறுவனம் முழுமையாக இந்த கூறும் புராட்டஸ்டன்ட் பெந்தகோஸ்தல் நம்பிக்கையாளர்கள். இப்போது ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை சொல்லலாம். அதில் சுவாரஸ்யமான பகுதி என்னவென்றால், கொரியாவின் கடந்த காலத்தில் மார்ஷல் லா அறிவிக்கப்பட்டது. அங்கு இப்போது இருக்கும் கொரியன் ஜனாதிபதி கத்தோலிக்கர். அது வந்த பிறகு அங்குள்ள தேவாலயங்கள், அதாவது புராட்டஸ்டன்ட் பெந்தகோஸ்தல் தேவாலயம் வந்து தலையிட்டது. மிகவும் வலிமையான முறையில் அங்குள்ள இவரின் இந்த ஆளும் கட்சி அவர்களை ஆதரிப்பவர்களிடமும் மற்றவர்களிடமும் கூறியது, எந்த காரணத்தாலும் முன்னேற முடியாது என்று. மார்ஷல் லா திரும்ப பெற வேண்டும். வலிமையான முறையில் அங்குள்ள இந்த புராட்டஸ்டன்ட் பெந்தகோஸ்தல் தேவாலயங்கள் கோருகின்றன. அதே போல எதிர்கட்சியிடமும் அங்குள்ள இராணுவத்தின் தலைவர், அவர் இந்த புராட்டஸ்டன்ட் பெந்தகோஸ்தல் நம்பிக்கையாளர், அவர்களிடமும் கூறியது, இதை முழுமையாக நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று. அதனால் திடீரென 48 மணி நேரம் முடிவதற்கு முன்பு இந்த கூறிய அங்குள்ள ஜனாதிபதி இந்த மார்ஷல் லா முழுமையாக திரும்ப பெறுகிறார். பின்னர் அவரை அங்குள்ள விசாரணை செய்து கைது செய்தனர். இதெல்லாம் நடந்தது. அங்கு தேவாலயத்தின் செல்வாக்கு மிகவும் வலிமையானது. ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் பார்க்கும்பொழுது புரிந்து கொள்ள வேண்டியது, இந்த அசூசா ரிவைவல், அதாவது 1905ல் தொடங்கி அதிலிருந்து பங்கேற்றவர் ராபர்ட் எஸ் ஹார்டி என்று கூறப்படும் நபர். அங்கிருந்து வந்த அனைவரும் சேர்ந்து பன்யோ கிரேட் ரிவைவல் நடந்த நிகழ்வுதான் இன்று கொரியாவில் முழுவதும் மாற்றியிருக்கிறது. அதாவது மீண்டும் நாம் பார்த்தால் சுமார் 50 அல்லது 40 ஆண்டுகளாகவே கொரியாவில் இந்த பெரிய மாற்றம் ஏற்பட்டது. அவர்கள் இப்போது உலகத்திற்கு இந்த பெந்தகோஸ்தர் இந்த சமூகத்திற்கு பங்களிக்கின்றது அமெரிக்கா பங்களிக்கின்றதை விட அதிகம். அந்த தவறான புரிதல் பலருக்கும் உள்ளது, அமெரிக்கா கொடுக்கின்றது என்று. இல்லை, இன்று அமெரிக்கா அதற்கு பின்னால் உள்ளது. கணக்குகளை பார்க்கும்பொழுது அமெரிக்கா மிகவும் அதிகம் மிஷனரிகளை அனுப்பினாலும், ஆனால் இன்று அதில் மிகவும் அதிகம் நிதி கொடுக்கின்றது தென்கொரியா.
ஒரு கடைசி விஷயம், நீங்கள் ஒரு சாம்சங் மொபைல் வாங்கினாலும், அதாவது கொரியாவின் ஒரு வாகனம் வாங்கினாலும், நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது அதன் லாபத்தில் இருந்து இவ்வளவு சதவீதம் அவர்கள் கொடுக்கின்றது இந்த கிறிஸ்தவ பெந்தகோஸ்தல் மிஷனுக்காக என்பதுதான். அதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். அதற்கும் அதிகமாக வலிமையான முறையில் கிறிஸ்தவ நம்பிக்கைகளிலும் விசுவாசத்திலும் வாழ்கின்றனர் இன்றைய கொரியர்கள்.